GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஸ்டாக்கை வந்து ஃபண்டமெண்டல் ANALYSIS நம்ம இப்போ பண்ணிடுவோம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்து, அதாவது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் அதோட வேல்யூ, ஒவ்வொரு ஸ்டாக்கோட வேல்யூஷன், அதே சேம் டைம் பார்க்கும்போது குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக் வந்து ஒரு க்ரோத் இருக்குமா அப்படின்ற அதையும் நம்ம ANALYSIS பண்ணுவோம். அதுக்கப்புறம் வால்யூம் ANALYSIS. வால்யூம் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மந்த் ஆவரேஜ் வால்யூமை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, ஸோ நம்மளோட ரேஷியோ படி ஸோ அந்த ஸ்டாக் வந்து மொமெண்டம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ரீசனோட அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து ஸோ நம்ம வந்து ANALYSIS பண்ண போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் மார்க்கெட் கேபிட்டல் 3,03,784 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 35.9. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணணும் 63.9. அப்படி இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ அதாவது பிஇ வந்து உங்களுக்கு வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றது நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பிஇ மட்டுமே வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஸ்டாக் வந்து உங்களுக்கு வேல்யூ, அதாவது சீப்பான வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகுது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அதுக்கு இன்னும் சில பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது ROCE 33.9%-உம் ROE 26.1%-உம் இருக்குது. ஸோ ROCE ROE ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த HAL so defence செக்டாரில் இருக்கக்கூடிய ஸோ இவங்க தான் டாப்பர், ஸோ அதாவது லீடர். ஸோ இந்த செக்டாருக்கு இவங்க தான் லீடர். என்ன ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒவ்வொருத்தரோட அதாவது லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோலையும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்டாக்குன்னு நான் சொல்லுவேன். ஓகே, அது அப்போ இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெப்டே இல்லாத கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 2 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதாவது 3க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தான் ஒரு ஸ்டாக்கோட க்ரௌத் வந்து ரொம்ப ஸ்லோ டவுனாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 2. அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பேராமீட்டர்ஸ் பார்க்கும்போது இந்த அதாவது பி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ROCE ROE so ரொம்பவே நல்லா இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 1788. ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூவோட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 டைம்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குன்னா மேலே ட்ரேட் ஆகுது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது price to book value 8 times வந்து அதிகமாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 5. ஓகே, இது ஃபேஸ் வேல்யூ நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வால்யூம் பார்க்கலாம். ஸோ வால்யூமை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 12,23,824. So current volume பார்த்தீங்கன்னா 8,38,000 ஸோ 1 மந்த்து ஆவரேஜ் வால்யூமோட இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு கம்மியாக ட்ரேட் ஆகலாம். ஆனாலும் ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துலாமா? ஓகே, செப்டம்பர் 6,629 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 5,976. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது உங்களுக்கு இவங்களோட ரெவென்யூ க்ரோத் நல்லாயிருக்கு. ஸோ ரெவென்யூ வந்து வளர்ந்துருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தோம்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத்தை தான் கொடுத்துருக்கு. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 24% இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 24. அதே பார்க்கும்போது நம்ம இயர் ஆன் இயர் பார்த்தோம்னாலும் உங்களுக்கு 24. ஒரு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஸோ ரெண்டுமே சேமாக இருக்குது. So no issue. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் வந்து ஸோ ரெவென்யூ வந்து உங்களுக்கு கூடியிருக்கு. இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் சேமாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் தான். கீழே போகாமல் இருந்துச்சுன்னா ஓகே, பாசிட்டிவ் தான். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு க்ரௌத் ஃபேக்டரில் இருக்கக்கூடிய ஒரு செக்டார். அதே சேம் டைம் அந்த செக்டாரில் இவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் மோனோபோலின்னு கூட சொல்லலாம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல க்ரோத்தை கொடுக்கும். ஸ்விங் அண்ட் ஷார்ட் டேர்முக்கு நம்ம தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான இடம் இது இல்லை. ஸ்விங் ட்ரேடிங் மட்டும்தான் இப்போதைக்கு கரண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். Next stock Exide Industries. இந்த எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் கேபிட்டல் 31,858. ஸ்டாக்கோட பிஇ 40.4. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 31.8 உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியு. இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ROCE 8.65%-உம் ROE 5.74%-உம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் என்னை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனியாகவே இருந்தாலும் இதோட வேல்யூஷன் மாடரேட்டாக தான் இருக்குது. ஓகே, டெப்ட் பார்க்கும்போது டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ பார்க்கும்போது 0.11 தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு டெப்டோட தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு மைனஸில் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸோ இப்போ வால்யூம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது 18,72,380, கரண்ட் வால்யூம் 18,36,149. ஸோ கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஸோ இதோட வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட கீழே இறங்குறதுக்கான பாசிபிள்ஸ், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா அது ஷார்ட் டேர்மில். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்விங் ட்ரேடிங் நம்ம தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஒரு சப்போர்ட்ல இருந்து உங்களுக்கு மேலே பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஸோ இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். செப்டம்பர் 2025 ஸோ 4365 கோடி. So year on year compare பண்ணும்போது 4450 கோடி. So year on year compare பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்டாக்கோட ரெவன்யூ வந்து கொஞ்சம் டிக்ளைனாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. ஒரு 150 கோடி, 135 கோடி வந்து உங்களுக்கு என்ன இருக்குது? ஸோ கீழே தான் விழுந்திருக்கு. ஓகே, இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் என்ன எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்ளைன் ஆயிருக்குன்னு தான் தோணுது. 9% தான் இருக்குது. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 11% இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புவராக தான் இருக்குது. ஸோ ப்ராஃபிட்டபுளாக இல்லை அப்படின்றது நமக்கு தெளிவாகவே தெரியுது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பட் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு செக்டாரில் இருக்க ஸ்டாக். ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபண்டமெண்டல் ANALYSIS எந்தெந்த ஸ்டாக்குக்கெல்லாம் நம்ம பண்ணுறோமோ, ஸோ இந்த ஸ்டாக்குக்கு நாளைக்கு மார்னிங் 7:30 போல் நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸையும் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ANALYSIS இதுலேருந்து தெரிஞ்சுக்குவீங்க. டெக்னிக்கல் அனாலிசிஸை நம்ம சும்மா வெறுமனே வந்து பார்க்கும்போது ஒரே ஒரு ட்ரெண்ட் லைனை மட்டும் போட்டுட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஸோ மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதுக்கான காரணம் என்ன, ஸ்டாப் லாஸ் இந்த இடத்துல ஏன் நம்ம போடுறோம், டார்கெட் ஏன் அந்த ஜோனில் வைக்கிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸையும் ஃபுல்லாகவும் நம்ம ANALYSIS பண்ணுவோம். ஓகே, மறக்காமல் நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். Next stock LG Electronic India Limited. So market capital 1,12,629 கோடி. ஸோ ஆர்ஓசி அப்படின்னு ஸ்டாக்கோட பி 54.8. ஸோ இதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணணும், 51.7. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. So no issue. So next ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் 56.8% வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் ஆர்ஓஇ 45.2% வச்சுருக்காங்க. இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ வேறு லெவலில் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ பி மட்டும் ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஸோ அது ஒரு இஷ்யூவாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ பெக் ரேஷியோ பார்க்கும்போது 2.35 இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் வேல்யூவேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களோட வால்யூமை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கும்போது 15,78,598. ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 8,15,671 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இனிமேல் அதாவது வால்யூம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வேல்யூஷன் மாடரேட்டாக இருக்குது. அதே சேம் டைம் இவங்களோட ஆர்ஓசி ஆர்ஓஇலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த எல்ஜி எலக்ட்ரானிக் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 6000, அதாவது இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 6000 கரண்ட் ப்ரைஸ் பார்க்கும்போது, கரண்ட் ரெவென்யூ பார்க்கும்போது 6174 கோடி. அதே சேம் டைம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்த்தோம் அப்படின்னா 6114. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு வந்து உங்களுக்கு ரெவென்யூ வந்து ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். So next operating profit margin பார்க்கணும். இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது 9% இருக்குது. ஸோ இதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம 2000 இயர் ஆன் இயர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 12% இருக்குது. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு operating profit margin so decline ஆயிருக்கு. ஸோ இது ஒரு எந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பேடு தான். ஸோ அதை மாற்று கருத்து இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி. ஸோ ரிசல்ட்ஸும் கொஞ்சம் புவராகவே இருந்தாலும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு ஸ்டாக்கை வந்து ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் ANALYSIS பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் மட்டும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்கை ANALYSIS பண்ணுவோம். ஸோ எந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் ANALYSIS நாளைக்கு நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம டெக்னிக்கல் ANALYSIS நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் DCW limited market capital 1816 கோடி, ஸ்டாக்கோட PE 36.3. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட பிஇ வந்து கொஞ்சம் ஹையாகவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ டபுளாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ROCE 7.93% தான் இருக்குது. ROE பொறுத்த வரைக்கும் 2.9% தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு டெப்ட்டு பார்க்கணும். டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் 0.36 பரவாயில்ல, டெப்ட்டு வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிஇ வந்து ஹையாக இருக்குது. அதே நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ROCE so என்னை பொறுத்த வரைக்கும் புவராக தான் இருக்குது. ROCEயோட கொஞ்சம் பரவாயில்ல. ROE பார்த்தீங்கன்னா 2.91% தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, மாடரேட்டாக இருக்குது. So next PEG ratio பொறுத்த வரைக்கும் மைனஸாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஃபண்டமெண்டல் இதை விட இன்னும் பெஸ்ட்டான ஸ்டாக்லாம் நிறைய இருக்குது. ஸோ நம்ம அந்த ஸ்டாக்கில் வந்து நம்மளுடைய கவனத்தை செலுத்தலாம். ஓகே, ஸோ வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது 24,97,096. ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 11,48,618 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன லாங் டேர்மாக இல்லை ஷார்ட் டேர்மாக இல்லை ஸ்விங் ட்ரேடிங்கான்னு சொல்லலை. So ஃபண்டமெண்டல் and technical ANALYSIS தான் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேலிட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ ஃபண்டமெண்டல் அதாவது வேல்யூஷன் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அதோட வேல்யூஷன் கொஞ்சம் ஹையாகவே இருக்குது. ஃபண்டமெண்டல் ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்குன்னு தான் சொல்லலாம் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 4 ஸ்டாக்கை ANALYSIS பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் ANALYSIS பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு மார்னிங் 7:30க்கு டெக்னிக்கல் ANALYSIS வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.